வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். சவுதி அரேபியாவுக்கான விமானங்களை அதிகரிக்கின்றது Indigo விமான சேவை நிறுவனம். தொடர்பான விமான சேவை பற்றிய செய்தியொன்றை முதலில் பார்த்து விடுவோம். இந்தியாவின் பட்ஜெட் விமான சேவை நிறுவனங்களில் ஒன்றான Indigo சவுதி அரேபியாவுக்கான விமானங்களை அதிகரிக்க இருக்கின்றன. ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி தொடக்கம் இந்தியாவிலிருந்து சவுதி அரேபியாவுக்கான கூடுதல் விமானங்களை இயக்க Indigo விமானம் ஒப்புதல் வழங்கியிருக்கின்றன. மும்பை ஜித்தா இடையே நேரடி விமான சேவைகள் இயக்க இருப்பதாக Indigo நிறுவனம் அறிவித்திருக்கின்றனர். இந்தியாவிலிருந்து Indigo நிறுவனம் வாரம் நாற்பத்தி ரெண்டு விமானங்களை சவுதி அரேபியாவுக்கு இயக்க இருப்பதாக Indigo சர்வதேச விற்பனை பிரிவின் தலைவர் செய்தியாளர் சந்திப்பில் இன்றைய தினம் அறிவித்திருக்கின்றார். வாரத்தில் நாற்பத்தி ரெண்டு விமானங்களை சவுதி அரேபியாவுக்கு இயக்க இருக்கின்றார்கள் நேரடி விமான சேவைகள். Indigo நிறுவனத்தின் தொடர்ச்சியாக இந்த நேரடி விமான சேவையின் மூலம் இந்தியா சவுதி அரேபியா இடையே சுற்றுலா வர்த்தக வாய்ப்புகள் மேம்படும் என்றும் செய்தியாளர் சந்திப்பில் அறிவித்திருக்கின்றார் Indigo இண்டிகோவின் தலைவர். செய்தியாளர் சந்திப்பில் இந்த கருத்துக்களை பகிர்ந்திருக்கின்றார். ஆகஸ்ட் பதினைந்தாம் திகதிக்கு பிற்பாடு விமானங்கள் அதிகரிக்க இருப்பதாக அறிவித்திருந்தாலும் டிக்கெட்டின் பெறுமதிகள் குறைந்த பாடாக இல்லை. வீட்டு பணியாளர்களுக்கு ஆன்லைன் வழி சம்பளம். சவுதி அரேபியாவில் நான்கு அல்லது அதற்கு மேல் வீட்டு பணியாளர்கள் வைத்திருக்கும் தொழில் அதிபர்கள், அரபிகள், வீட்டு உரிமையாளர்கள் அவர்களது வீட்டு பணியாளர்களுக்கு ஆன்லைன் வழியாக சம்பளம் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி ஒன்று தொடக்கம் இது சட்டம் நடைமுறைக்கு வர இருக்கிறது. இது குறித்த தகவல்கள் தெரிவித்துள்ள வீட்டு பணியாளர்களுக்கான முசனது தளம், நான்கு அல்லது அதற்கு மேல் வீட்டு பணியாளர்கள் உள்ளவர்கள் சம்பளத்தை பணமாக வழங்கக்கூடாது, ஆன்லைன் ஆன்லைன் வழியாக மட்டுமே வழங்க வேண்டாம். ஜூலை ஒன்று தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை ஒன்று தொடக்கம் புதிதாக வரும் வீட்டுப் பணியாளர்களுக்கு ஆன்லைன் வழி மட்டுமே சம்பளம் வழங்கப்பட வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே சவுதி அரேபிய நாட்டில் பணியாற்றி கொண்டிருப்பவர்கள் ஆன்லைன் வழியாக மட்டுமே சம்பளம் வழங்கப்பட வேண்டும் என்ற சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி ஒன்று தொடக்கம் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்று முசந்தளம் வேண்டுகோள் வைத்திருக்கிறது. குறிப்பாக வீட்டு பணியாளர்கள் நான்கு அல்லது அதற்கு மேல் பணியாளர்கள் வைத்திருக்கும் தொழில் அதிபர்கள், அரபிமார், உரிமையாளர்களுக்கு இந்த சட்டம் பொருந்தும். உண்மையில் ஆன்லைன் வழியாக வங்கி வழியாக சம்பளம் உங்களுக்கு வழங்கப்படும் பட்சத்தில் அது மிகப்பெரிய நன்மையாக மாறிவிடும். ஏனென்றால் உங்களுக்கு சம்பளம் தரவில்லை, தந்தவர்கள் போன்ற விவரங்களை வங்கி வழியாக அறிந்து கொள்ளலாம். ஏமாற்றப்படும் எமது உறவுகளுக்கு இது ஒரு மிகப்பெரிய சான்றாக இருக்கும் என்பது மட்டும் உண்மை. ஆகவே வங்கி வழியாக சம்பளம் வந்தால் அந்த பணங்களை எடுக்காமல் சேமித்து வைப்பீர்கள். பணம் பத்திரப்படுத்தப்படும் என்று நாம் நினைக்கின்றோம். உங்கள் கருத்துக்களை கொமெண்டில் பதிவிடுங்கள். எளிதில் உம்ரா விசா பெற வேண்டுமா? உங்கள் குடும்பத்தினரை சவுதி அரேபியாவுக்கு அழைத்து வந்து உம்ரா செய்வதற்கான ஒரு சிறந்த வாய்ப்பு. விசா பெற தேவையான ஆவணங்கள் பாஸ்போர்ட் காப்பி, புகைப்படம். விஎஃப்எஸ் அலுவலகம் செல்ல தேவையில்லை. சவுதி அரேபியாவின் எந்த விமான நிலையத்தில் வந்திறங்கலாம், எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம். குறைந்த விலையில் விரைவான சேவை. தொடர்புகளுக்கு Indigo Arab travels, Mangalampettai, Nagercoil, Mayiladuthurai. தொடர்பிலக்கம் வாட்ஸ்அப்பில் அழையுங்கள் தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஒன்பது எழுபத்தி எட்டு எழுபத்தி ரெண்டு அறுபத்தி எட்டு. தொண்ணூறு நாட்கள் வரை தங்கலாம் என்பதையும் அறியத் தருகின்றோம். கபாவின் புதிய பொறுப்பாளரிடம் சாவி ஒப்படைப்போம். சவுதி அரேபியாவில் புனித கபாவின் புதிய பொறுப்பாளராக ஷேக் அப்துல் வஹாப் அவர்களிடம் கபாவின் சாவி ஒப்படைக்கப்பட்டது. ஏற்கனவே பொறுப்பாளராக இருந்த ஷேக் அவர்களின் உயிரிழப்பை தொடர்ந்து புதிய பொறுப்பாளரிடம் சாவி ஒப்படைக்கப்பட்டது. இந்த பணி புனிதம் நிறைந்த ஒன்றாகும். இதனை சிறப்பாக செய்ய இறைவன் எனக்கு அருள் புரிவானாக என்று சவுதி அரேபிய ஆட்சியாளரின் மேற்பார்வையில் இந்த பணி தொடரும் என்றும் தெரிவித்துள்ளார். மக்கா வெற்றியை தொடர்ந்து முகமது அவர்கள் இந்த சாவியை சராஃபி குடும்பத்தினரிடம் இந்த பொறுப்பை ஒப்படைத்திருக்கின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. இருபத்தி ஓரு ஆண்டுகளுக்கு முன்பு ரியாத்தில் பணியாற்றிய பிலிப்பைன்ஸ் பணிப்பெண் சவுதி அரேபியா குழந்தையின் திருமணத்தில் கலந்து கொள்ள உதவியிருக்கின்றார். அது தொடர்பான புகைப்படம் சமூக வலைத்தளங்களில் வைரலாகிக் கொண்டிருக்கின்றது. சவுதி அரேபியாவில் வீட்டு பணிப்பெண்ணாக பிலிப்பைன்ஸ் பணிப்பெண் ஒருவர் பணியாற்றியிருக்கின்றார். அவருடைய பெயர் சாரா. அவர் வீட்டு பணிப்பெண்ணாக பணிபுரிந்த கால பகுதியில் இந்த குழந்தையை இவர் வளர்க்க உதவியிருக்கின்றார். கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு ஆண்டுகளின் பிறகு இவருடைய திருமண பந்தத்தில் இவர் கலந்து கொள்வதற்குரிய சந்தர்ப்பத்தை சவுதி அரேபியா குடும்பம் ஒருங்கிணைத்திருந்தனர். அதன் அடிப்படையில் இருபத்தி ஓரு ஆண்டுகள் கழித்து அவருடைய திருமண நிகழ்வில் கலந்து கொண்டு தனது மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார். முசாப் திருமணம் செய்து கொள்வார் என்று அவருடைய தகப்பனார் என்னிடம் தொலைபேசி வழியாக அறிவித்தார். அதன் அடிப்படையில் நான் பிரான்சில் இருந்தேன். பதினாறு ஆண்டுகள் பணியாற்றிய குடும்பத்துக்கு அடுத்ததாக வர வேண்டும் என்று அவரிடம் சொன்னார்கள். அதன் அடிப்படையில் நான் ரியாத்தில் ரியாத்துக்கு வந்தேன். முசப் கருத்து தெரிவிக்கும் போது, நான் நீண்ட நாட்களாக இவருடைய வளர்ப்பில் இருந்திருக்கின்றேன். அவருடைய பாசம் இன்னும் மாறவில்லை என்றும் எதுவும் மாறவில்லை என்றும் என்னுடைய வரவேற்பிலிருந்து எல்லாம் மாறவில்லை என்று கருத்து வெளியிட்டிருக்கின்றார். சாராவின் முன்னாள் ஸ்பான்சர் நௌரா, எல்லோரும் குறிப்பாக எனது சகோதரன் தொலைதூரத்தை மீறி சாரா வந்தால்தான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும் என்று கூறியதை அடுத்து இவர் அழைக்கப்பட்டிருந்த விடயம் குறிப்பிடத்தக்கது. தற்சமயம் சமூக வலைத்தளங்களில் பாராட்டுதலுக்குரிய விடயங்களில் ஒன்றாக மாறியிருக்கிறது. ஒரு நண்பர் ஒருவருடைய கேள்வி ஒன்று, எனக்கு எக்ஸிட் விசா வழங்கப்பட்டுள்ளது, எனது பாஸ்போர்ட் இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒன்பதாம் மாதம் பன்னிரெண்டாம் திகதியுடன் முடிவடைகின்றது. நான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏழாம் மாதம் இருபதாம் திகதி இலங்கைக்கு போக இருக்கின்றேன். டிக்கெட்டும் போட்டிருக்கின்றேன். எனக்கு பாஸ்போர்ட் பிரச்சனைகள் வருமா? ஏர்போர்ட்டில் ஏதும் சிக்கல் படுத்துவார்களா? தயவுசெய்து கொஞ்சம் சொல்லுங்கள் என்று கேட்டிருக்கின்றார். என்னுடைய எக்ஸிட் விசா இறுதி திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எட்டாம் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். கண்டிப்பாக சர்வதேச பயணங்களை மேற்கொள்ளும் நபர்களாக இருந்தால் ஆறு மாதங்கள் பாஸ்போர்ட் வலிதையில் இருக்க வேண்டும். ஆனால் இவரை பொறுத்தமட்டில் இவர் எக்ஸிட் அடித்திருக்கின்றார். அடித்து அனைத்து பேப்பர்களையும் வைத்திருக்கின்றார் என்றபடியினால் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்காது. ஏனென்றால் உங்களுடைய பாஸ்போர்ட் ஒன்பதாம் மாதம் பன்னிரெண்டாம் திகதி முடிவடைகின்றது. பெரும்பாலும் நீங்கள் இரண்டு மூன்று மாதத்துக்கு முதல் கிளம்புகின்றீர்கள். அப்படி என்றால் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் வராது. உங்களுடைய பாஸ்போர்ட் எக்ஸ்பிரி டேட் டேட்டுக்கு முன்னாடி போகலாம். ஆகவே எக்ஸ்பிரே ஆகாமல் தான், எக்ஸ்பிரே ஆனால் தான் பிரச்சனை. எக்ஸ்பிரே இருந்திருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸிட் அடித்து தந்திருக்க மாட்டார்கள். பாஸ்போர்ட் வலிதே இருக்கின்றபடியாகத்தான் உங்களுக்கு எக்ஸிட் விசா தந்திருக்கின்றார்கள். ஆகவே நீங்கள் தாராளமாக ஸ்ரீலங்கா போகலாம். இன்னொன்றையும் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். நீங்கள் ஆறு மாதத்துக்கு முன்பே உங்களுடைய பாஸ்போர்ட்டை புதுப்பித்துக் கொள்ளுங்கள் என்று நீண்ட நாட்களாக நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். இதுபோன்ற திடீரென்று எக்ஸிட்டோ எக்ஸிட் ரீஎன்ட்ரியோ அல்லது தாயகம் திடீரென்று செல்ல வேண்டுமாக இருந்தால் அந்த நேரத்தில் தூதரகம் சென்று வீண் அலைச்சல்கள் ஏற்படும். ஆகவே ஆறு மாதத்துக்கு முன்பே பாஸ்போர்ட்டுகளை புதுப்பித்தல் பணிகளை மேற்கொள்ளுங்கள். நேற்றைய தினம் நிறைய நண்பர்கள் கொமெண்ட் செய்திருக்கின்றீர்கள். உங்களுக்கு நன்றிகளும் வாழ்த்துக்களும். நிறைய நண்பர்கள் சொல்லும் முதல் கருத்து இதுதான். எப்பவும் முதலில் உங்களுடைய வீடியோக்கள் லைக் கொடுத்து விட்டுத்தான் வீடியோ பார்ப்போம் என்றும் வினோஜிகரன் கூட பதில் வழங்கியிருக்கின்றார். அன்பு உறவுகளுக்கு எமது நன்றிகளும் வாழ்த்துக்களும். தற்சமயம் நிலவும் வெயில் காலங்களை பொறுத்து அதற்கேற்ற வகையில் அதிகளவு நீர் பருகுங்கள். பல நண்பர்கள் நேற்றைய தினம் கேள்விகள் ஒன்றும் இல்லை போல் தெரிகின்றது. ஆகவே கொமெண்ட் செய்த உறவுகளுக்கும் எமது செய்திகளை நாளாந்தம் பார்த்து லைக் பண்ணி உங்களுடைய நேர விடயங்களை பொறுத்து எமது செய்திகளை பார்த்து கொமெண்ட் பண்ணும் உறவுகளுக்கும் எமது நன்றிகளும் பாராட்டுக்களும். நன்றி.